அதிக ஓட்டு வாங்கியிருக்கிற ஏ பி பூத்து நூறு ஓட்டுக்கு மேல இருநூறு ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்கிற பூத்துல ஒண்ணு கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, நூறு ஓட்டு கூட. அதே மாதிரி வட
RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். நாடு உருப்படாமல் சென்றாலும் நாம் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டுமென காங்கிரஸ், தி. மு. க. கட்சிகளின் கொள்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பா. ஜ.வுடன் யார் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு வரலாம். செங்குன்றத்தில் பா. ஜ. பூத் கமிட்டி மாநாட்டில் மாநில துணைத் தலைவர் கரு. நாகராஜன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் பா. ஜ. பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் அக்கட்சி மாநில துணைத் தலைவர் கரு. நாகராஜன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கரு. நாகராஜன், தேர்தல் வரவுள்ளதால் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து உற்சாகப்படுத்தி வருவதாகவும், தேர்தல் பணிகள் தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுக்கு வழிகாட்டி வருவதாக தெரிவித்தார். எஸ். ஐ. ஆர். தொடர்பாக காங்கிரஸ் கட்சி போலித்தனமான செய்திகளை பரப்பி வருவதாகவும், நாடு முன்னேற எந்த பணிகளை காங்கிரஸ் கட்சி மேற்கொள்ளாது என்றும், நாடு உருப்படாமல் சென்றாலும் நாம் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டுமென காங்கிரஸ், தி. மு. க. கட்சிகளின் கொள்கை என சாடினார். நேரு, இந்திரா காந்தி, மன்மோகன் சிங் காலகட்டத்தில் எஸ். ஐ. ஆர். நடைபெற்றுள்ளது எனவும், மோடி நேர்மையாக நடத்துவதை கண்டு அஞ்சுவதாக கூறினார். அரசியலில் இந்த வாய்ப்பு மட்டுமே உள்ளது, இந்த வாய்ப்பு இல்லை என்பதெல்லாம் உறுதியாக கூற முடியாது எனவும், தேசிய தலைமை முடிவு செய்யும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பா. ஜ.வுடன் யார் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு வரலாம் என தெரிவித்தார். பா. ஜ. அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்லும் கட்சி என்றார்.
தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நேற்று, இன்று, நாளை மூன்று தினங்களும் இது போன்ற கிளை நிர்வாகிகள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாதவரத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு திரு சென்னை சிவா அவர்கள், திரு மனோகரன் அவர்கள், திரு குமரன் அவர்கள் உள்பட இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். கிளையினுடைய நிர்வாகிகள், பிஎல்ஏ டூக்கள் எல்லோருமே வந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாடு பூரா நடக்கும்.
இன்றையோட இன்றையோட எஸ்ஐஆர் முடியுது. இன்னையோட எஸ்ஐஆருக்கான காலக்கெடு முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல வந்து இது வந்து நாங்கள் எடுத்துருவோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் மேலிடத்தில் எடுத்துட்டு வந்தோம். நான் அப்பயெல்லாம் வந்து இந்த இதுக்கான இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. இப்போ எலெக்ஷன் வர நேரத்தில் ஒரு காரணமா இதை பார்க்கணும். இதை நீங்க எப்படி பார்க்கணும்?
வாக்குகளை பிரிக்கிறதுல என்ன இருக்கு? இது போலித்தனமா பொய்யா காங்கிரஸ் கட்சி செய்தியை பரப்புறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நாடு முன்னேறதுக்கு எந்த வேலையும் பார்க்க இஷ்டமே பட மாட்டாங்க. நாடு உருப்படாமல் போனாலும் சரி, நம்ம நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் காங்கிரஸ் கட்சியோட கொள்கை, திமுகவுடைய கொள்கை. இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்தில், மன்மோகன் சிங் காலகட்டத்தில், ஜவஹர்லால் நேரு காலகட்டத்தில் அவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி எஸ்ஐஆர் நடந்திருக்கு. அந்த எஸ்ஐஆர் இப்போ ஒழுங்கா நடத்தலைன்னு சொல்றாங்களா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நேர்மையா சிறப்பாக நடத்துறாங்கிறதுக்காக உங்களுக்கு வருத்தமா இருக்கான்னு நீங்க அவங்கள தான் கேட்கணும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அண்ணாமலை இப்போ சமீபத்தில் நேற்று முந்தா நாள் கூறினாரு, தேமுதிக பாமக கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுவோம்னு சொல்லி பாஜக. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தினகரன் ஓபிஎஸ் வந்து கூட்டணி சேர்க்க வாய்ப்பு உண்டா எப்படி சார்?
இல்லை, நிச்சயமா அரசியல்ல இந்த வாய்ப்பு தான் இருக்கு, இந்த வாய்ப்பு இல்லைன்னு நம்ம எதையுமே நிரந்தரமா சொல்ல முடியாது. பாஜகவை பொறுத்தவரை இங்கே ஒரு தேசிய இயக்கம், பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கிறது. இந்திய அளவில் அங்கே இருக்கிற தலைவர்கள் எந்தெந்த மாநிலத்தில் எப்படி செயல்படணும் அப்படின்னு அவங்க வழிகாட்டுவாங்க. திரு அமித்ஷா அவர்களே வந்து இங்கே கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அதுல என்ன புதிய கட்சிகள் இணையும், இணைய வாய்ப்பு இருக்கிறது என்பதெல்லாம் தலைவர்கள் பார்க்க போறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாங்க யாரு கூட்டணியில இருந்தாங்க, யாரு கூட்டணியில இல்லை, அதை பத்தி நாங்க இங்க பேசவே இல்லை. நம்ம நம்ம பணி என்ன, நம்ம கடமை என்ன, அதை நம்ம நிறைவேற்றுவோம். பாஜக தான் மாதவரத்துல போட்டியிடும் இல்லை, நம்ம கூட்டணியில யார தலைவர்கள் அடையாளம் காட்டுறாங்களோ அவங்க வெற்றிக்கு பாடுபடுவோம், அப்படித்தான் நம்ம இங்க சொல்லியிருக்கோம். அதனால யார் வேண்டுமானாலும் மீண்டும் இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாரையுமே நிரந்தரமாக இங்க முறித்து விடவில்லை. பொதுவாக பாஜக எந்த மாநிலத்திலையும் தானாக கூட்டணியை முறித்து கொண்ட வரலாறே கிடையாது. அது காஷ்மீர் முதல் நீங்க உதாரணத்துக்கு பார்க்கலாம். பாஜக எல்லா கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து செல்கிற கட்சி தான். தமிழகத்தில் எங்க தலைவர்கள் இங்கே திரு நயினார் நாகேந்திரன் இருக்கிறார்கள், முன்னாள் தலைவர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர் இருக்கிறார். அவர்களெல்லாம் சேர்ந்து காட்டக்கூடிய வழியில் தொண்டர்கள், நிர்வாகிகள் செயல்படுவார்.
பீகார்ல நூற்றி தொண்ணூத்தி ஏழு இடத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இடம் இப்போ வந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன்ல வந்து ஒவ்வொரு மகளிர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறதாகவும் அதே நடைமுறையை இங்க படுத்துறதாகவும் தான் ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சாத்தியக்கூறு இல்லைங்க. அவங்க ஏதோ பத்தாயிரம் ரூபா கொடுத்ததை நீங்க வந்து தெரியாம இங்க எல்லாரும் தவறான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாங்கிறது ஒவ்வொரு மகளிர் குழுவில், சுய உதவி குழுவில், இங்கே நம்ம சுய உதவி குழு இருக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு மூணு மணி நேரம் நின்று நாம பெண்களுக்கெல்லாம் டிடி கொடுக்குறோம் அப்படின்லாம் நீங்க எல்லாம் ஃபோக்கஸ் பண்றீங்க. எல்லாம் மத்திய அரசு ரிசர்வ் பேங்க்கு சம்மந்தப்பட்ட பேங்க் தானே இங்கே லோன் கொடுக்குறாங்க, மெயின் மேஜராக நைன்டி பர்சன்ட். அந்த மாதிரி சுய உதவி குழுவில் இருக்கிற பெண்களுக்கு தொழில் செய்ய தொழில் செய்வதற்கான கடன், அதை எங்க வேணாலும் கொடுக்கலாம். ஆட்சிக்கு வந்து இருபத்தெட்டு மாசத்துக்கு பிறகு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க? ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் கார்டு தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு ரேஷன் கார்டுல இருக்கிற பெண்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறேன்னு முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில சொன்னாரா சொல்லலையா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. இருபத்தெட்டு மாசம் கழிச்சு ஃபார்ட்டி பெர்சன்ட் கொடுத்தோம். இப்ப ஒரு பெரிய திருவிழா, பெண்கள் டான்ஸ், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். என்னையா மீதி இருக்கிற ஒன்னே கால் கோடி பேருக்கு தமிழக அரசு கொடுக்க போகுதான்னு பார்த்தா பதினேழு லட்சம் பேருக்கு கொடுக்கறதுக்கு ஒரு விழா. இப்ப இது அரசியல் இல்லையா? இருபத்தெட்டு மாசம் கழிச்சு நாற்பது பெர்சன்ட் பெண்கள் கொடுத்தீங்க, தேர்தல் வாக்குறுதியை மீறிட்டீங்க, பொய் சொல்லிட்டீங்க. இப்ப ஐம்பத்தஞ்சு மாசம் கழிச்சு மேற்கொண்டு பதினேழு லட்சம் பேர் கொடுத்துருக்கீங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு தேர்தல் அப்ப சொல்லுவீங்க, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கொடுக்க போறோம்னு சொல்லுவீங்க. இந்த பொய் பித்தலாட்டத்தை எல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. எங்கேயோ இருக்கிற பீகாரை பத்தி பேசுறீங்க. அப்ப ஒரு தேர்தலுக்காகத்தான் இந்த பதினேழு லட்சம் பேர் கொடுத்து நேற்று விழா நடத்தினாரா முதலமைச்சர்? யோசிச்சு பாருங்க.
பாளையங்கோட்டையில் பள்ளி உள்ளேயே பள்ளி மாணவிகள் மது அருந்துறாங்க.
மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒன்று. இந்த திராவிட மாடல் குஜராத் மாடலா மாறுற அன்னைக்கு தான் இந்த கொடுமையெல்லாம் ஒழிக்கப்படும், மது ஒழிக்கப்படும். பல படுகொலைகள் கஞ்சா குடிச்சிட்டு தான் இளைஞர்கள் இந்த மாதிரி படுகொலையில் ஈடுபடுறாங்கன்னு போலீஸே அறிக்கை கொடுக்குறாங்க. போதைக்கு அடிமையான இளைஞர்கள் தான் அருவாள் எடுத்துட்டு வெட்டுறான், மாணவர்களை வெட்டுறான், ஆசிரியர் அடிக்கிறான், பாலியல் பலாத்காரங்கள், கொடுமை. தினசரி பேப்பரை திறந்தா ஒரு நாலஞ்சு செய்தியாவது நம்ம பார்க்க முடியுது. இந்த மது அருந்திய சம்பவம் மிக மிக கண்டிக்கத்தக்கதல்ல, முதலில் வேதனை கொடுக்கக்கூடியது. ஏன்னா நமக்கு பெரிய இலக்கு என்ன? அந்த இலக்குல ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு விற்பனையான டாஸ்மாக் இன்னைக்கு நெருங்கி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு விற்பனை ஆயிருக்குங்க. அந்த பாதிப்பு எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை கடத்தல். போதைக்குன்னா கஞ்சா மட்டும் இல்லை, அதுல மிட்டாய்ங்கிறான், சாக்லேட்டுங்கிறான், அதுல கூல்ட்ரிங்க்ஸ் கூட அதுல கணக்குல வந்துருச்சு. அப்படிலாம் இந்த தமிழ்நாட்டுல பரவலா குற்றச்செயல் புரிவதற்கு ஒரு அடிப்படை இன்றைக்கு போதையா இருக்கு. அதனுடைய ஒரு மாற்றம் தான் பாருங்க பள்ளி மாணவிகள் இந்த மது அருந்தின விஷயம். நிச்சயமா அது கண்டிக்கத்தக்கது. ஒரு பக்கம் சமூகம் சீரழிந்து போகிறது, இந்த ஆட்சி நிர்வாகம் தான் அதுக்கு காரணங்கிற வேதனையும் மனசுல.
இதுக்காக ஒரு கேள்வி, தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் கூட்டணியான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? வந்து அமித்ஷா அவர்களுடைய வருகை வந்து வர்றதுக்கு பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகம் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை, இது வந்து ரொம்ப சாதாரணமாக ரெட் ஹில்ஸ்ல மண்டபத்திலேருந்து நம்ம பேசுகிறோம். இதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமான்னு நீ உங்களுக்கே தெரியும். அதிமுக கூட்டணி முழுமையாக அமைந்தால், பாஜக கூட்டணி ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் அமைந்தால், இரண்டும் இணைந்து நாற்பத்தொன்னு புள்ளி எண்பத்தெட்டு சதவீத வாக்குகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவு செய்திருக்கிறோம். ஏறத்தாழ ரெண்டு கட்சி கூட்டணி, இந்த கூட்டணிகள் ஒன்றாக இணைந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குகளை பார்த்தோமேயானால் எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு திமுக